السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் பல்வேறு சிறப்பு அம்சங்களை வழங்கினான். எந்த ஒரு நபிக்கும் வழங்கப்படாத பல்வேறு பேறுகளையும் இறைவன் கொடுத்தான். அவற்றில் ஒன்றுதான் மிஅராஜ் என்று நாம் கூறுகின்ற விண்ணுலக பயணம். இந்த பயணம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனா மாநகரம் ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொள்வதற்கு ஒரு வருடத்திற்கு முன்பாக நிகழ்ந்தது. ரஜபு மாதத்திலே பிறை 27 திங்கட்கிழமை இரவன்றுதான் இந்த பயணம் நடந்தது. இந்த பயணத்திற்கு அரபி மொழியிலே இஸ்ரா என்றும் சொல்லுவார்கள், மிஅராஜ் என்றும் கூறுவார்கள். இஸ்ரா என்பதற்கு இரவிலே செல்லுதல் என்பது பொருளாகும். இந்த பயணம் இரவிலே நடந்ததால் இஸ்ரா என்கின்ற பெயர் உண்டு. மிஅராஜ் என்றால் உயர்தல் என்கின்ற பொருளும் உண்டு, ஏணி என்கின்ற பொருளும் உண்டு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 வானங்களையும் கடந்து உயர்ந்து சென்றதால் இந்த பயணத்திற்கு மிஅராஜ் என்கின்ற அந்த வார்த்தையும் பெயராக வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சிலர் சொல்வார்கள், இஸ்ரா என்கின்ற அந்த சொல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு சென்றார்கள் அல்லவா, பிறகு அங்கிருந்து தானே ஒவ்வொரு வானத்தையும் கடந்து செல்கிறார்கள். மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு சென்ற அந்த பயணத்திற்கு இஸ்ரா என்றும், பைத்துல் முகத்தஸிலிருந்து ஒவ்வொரு வானமாக உயர்ந்து சென்றார்களே, இறைவனை சந்தித்தார்களே, அந்த பயணத்திற்கு மிஅராஜ் என்றும் பெயர் சொல்லப்படும் என்கின்ற விளக்கத்தையும் இமாம்கள் நமக்கு வழங்குகிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டிலே உறங்கிக் கொண்டிருந்த போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே வருகை தருகிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்துச் செல்கிறார்கள். அவருடைய நெஞ்சு பிளக்கப்பட்டு இதயம் எடுக்கப்பட்டது, ஜம்ஜம் நீரால் அது தூய்மையாக்கப்பட்டது, கழுவப்பட்டது. பிறகு புராக் என்கின்ற வாகனமும் கொண்டு வரப்பட்டது. அந்த கழுகப்பட்ட இதயம் நெஞ்சில் வைக்கப்பட்டதற்கு பின்னாலே புராக் வாகனத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏறச் சொல்கிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். பிறகு அங்கிருந்து பைத்துல் முகத்தஸை நோக்கி செல்கிறார்கள். பைத்துல் முகத்தஸிலே 2 ரக்அத்துகள் தொழுதார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த பள்ளியிலிருந்து வெளியே வந்தவுடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 2 பாத்திரங்களை கொடுத்தார்கள். ஒரு பாத்திரத்திலே மது இருந்தது, இன்னொரு பாத்திரத்திலே பால் இருந்தது. இதிலே எது வேண்டும் எடுத்துக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் உள்ள பாத்திரத்தை எடுத்துக் கொண்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்போது சொன்னார்கள், இஹ்தர்தல் ஃபித்ரா, நீங்கள் இயற்கை மார்க்கம் இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டீர்கள். பிறகு அங்கிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு வானத்திற்கும் அழைத்துச் செல்கிறார்கள். அங்கே சுள்ளம் ஏணியின் மூலமாகத்தான் புராக் என்கின்ற வாகனம் பைத்துல் முகத்தஸோடு நிறைவு பெற்றுவிட்டது. அதற்கு பிறகு புராக் வாகனம் கிடையாது. அங்கிருந்து சுள்ளம் என்று சொல்லப்படுகின்ற ஏணியின் மூலமாகத்தான் ஒவ்வொரு வானத்திற்கும் செல்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதலாவது வானத்தை அடைந்தவுடன் அங்குள்ள கதவை தட்டுகிறார்கள் அனுமதி கேட்பதற்காக. அங்கே காவலாக இருக்கக்கூடிய மலக்கு கேட்டார், மண் யார் வந்திருக்கிறது, மன்ஹாதா யார் அது என்று கேட்டார். நான் ஜிப்ரீல் வந்திருக்கிறேன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். பிறகு மண் மஅக்க, உங்கள் கூட யார் வந்திருக்கிறார் என்று அந்த மலக்கு கேட்டார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் என்றார்கள். பிறகு அந்த மலக்கு கேட்டார், வகது உர்சில இலைஹி, அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதா? ஆம் என்றார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். கதவு திறக்கப்படுகிறது, உள்ளே செல்கிறார்கள். ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கூறினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் கூறினார்கள். பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்த்து கூறுகிறார்கள். மர்ஹபா, நல்வாழ்த்துக்கள் என்கிறார்கள். சாலிஹான நபிக்கு நல்வாழ்த்துக்கள் என்று கூறி முகமன் கூறுகிறார்கள். அதற்கு பிறகு இரண்டாவது வானம், அங்கேயும் அனுமதி கேட்கப்படுகிறது. இப்படியெல்லாம் கேட்டதற்கு பின்னால் கதவு திறக்கப்படுகிறது, உள்ளே செல்கிறார்கள். அங்கே ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹதரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருக்கிறார்கள். அங்கே இரண்டு நபிகள் இருக்கிறார்கள். மூன்றாவது வானத்திற்கு சென்றார்கள். அங்கே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். நான்காம் வானத்திலே ஹதரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். ஐந்தாம் வானத்திலே ஹதரத் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். ஆறாவது வானத்திலே ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். ஏழாவது வானத்திலே ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். ஒவ்வொரு வானத்திற்கும் சென்ற பின்னாலே இவங்க சலாம் சொல்லிக்கிட்டு உள்ள போவாங்க, பதில் சலாம் சொல்லுவாங்க. அந்த நபி வாழ்த்தும் சொல்லுவாங்க, மர்ஹபன் பின் நபி சாலி. இப்படித்தான் நடந்தது.
கடைசியிலே அதை கடந்து சித்ரத்துல் முன்தஹா என்கின்ற இடம். சித்ரத்து என்றால் இலந்தை மரத்திற்கு சொல்வார்கள், முன்தஹா என்றால் எல்லை, கடைசி என்பது அதனுடைய பொருளாகும். அது கடைசி எல்லையாக இருந்தது. அதற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இதுக்கு மேல நான் வரமாட்டேன், நீங்க மட்டும் போங்க அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தையும் கடந்து சென்றார்கள். இறைவனை சந்தித்தார்கள், பார்த்தார்கள். இறைவனை சந்தித்தார்கள், பார்த்தார்கள். பிறகு இறைவன் உரையாடினான். சொல்ல வேண்டியதையெல்லாம் இறைவன் சொன்னான். வௌஹா இலா அப்திஹி மா அவ்ஹா. என்னங்க பேசுனாங்க அந்த ரெண்டு பேரும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், அவ்ஹா இலா அப்திஹி மா அவ்ஹா. இறைவன் தன் அடியாருக்கு எதையெல்லாம் சொல்லணுமோ அதையெல்லாம் சொல்லிட்டான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். என்ன சொன்ன நமக்கு சொல்லல. எவ்வளவோ உரையாடல் நடந்திருக்கும் அல்லவா, அதை நமக்கு சொல்லிட்டு இருக்க முடியுமா? சொல்ல வேண்டியதை இறைவன் சொல்லிவிட்டான் என்றுதான் இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. பிறகு இறைவன் 50 நேர தொழுகையை கடமையாக்கினான். அதை வாங்கிக் கொண்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். அதுதான் இந்த உம்மத்திற்கு பரிசாக கிடைத்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 7வது வனம், பிறகு 6வது வனத்திற்கு வந்தார்கள். அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். கேட்டாங்க, உங்க ரப்பு உங்க உம்மத்துக்கு என்ன கொடுத்தான் பரிசாக? இவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 50 நேர தொழுகைகளை இறைவன் கடமையாக்கி இருக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்ன 50 நேர தொழுகையா? முடியாதுங்க, உங்க உம்மத்தர்கள் நிறைவேற்ற மாட்டாங்கங்க, அவங்களால முடியாது, திரும்ப போய் குறைச்சிட்டு வாங்குங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப சென்றார்கள், குறைக்க சொன்னார்கள். அல்லாஹ் 10ஐ குறைத்தான். பிறகு திரும்ப வருகின்ற போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறாங்க, என்ன அல்லாஹ் குறைச்சான்? ஆமா 10. இன்னும் போய் குறைச்சிட்டு வாங்க. அல்லாஹ் தஆலா 10ஐ குறைத்தான். இப்படியாக நடக்கிறது. கடைசியில 5ஐ கொடுக்கும் போது இறைவன் ஒரு வார்த்தையை சொன்னான், இந்த 5ஐ நிறைவேற்றுங்கள், 1க்கு 10 என்கின்ற வகையிலே நான் நன்மையை வழங்குவேன். அப்படியானால் 5 நேர தொழுகையை தொழுதா 50 நேர தொழுகை நன்மை கிடைத்துவிடும், 1க்கு 10 அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டான். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்ன செய்தி? 5 நேர தொழுகையாக அல்லாஹ் குறைச்சிருக்கிறான், இதையும் குறைச்சிட்டு வாங்கன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதற்கு மேலும் குறைக்க சொல்ல எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்று சொல்லி 5ஓடு வந்து விட்டார்கள். இது மிஅராஜ் பயணத்தினுடைய சுருக்கத்தை உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை சந்தித்தார்கள், பார்த்தார்கள் என்று சொன்னோம் அல்லவா? இறைவனை சந்தித்தல் இறைவனுக்கு ஒரு இடமா இருக்கிறது. இஸ்லாமியத்தினுடைய கொள்கை என்ன? இறைவன் இடத்திற்கும் காலத்திற்கும் அப்பாற்பட்டவன். இதுதான் நம்முடைய கொள்கை. ஆனால் வஹாபிசம் என்று ஒன்று இருக்கிறது. அவர்களுடைய கொள்கை பிரகாரம் இறைவனுக்கு இடம் இருக்கிறது. அரிசை கொடுத்து விட்டாங்க. அல்லாஹ் தஆலா அரிசில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எப்படி நம்ம சேர்ல உட்கார்ந்து இருக்கோம், அந்த மாதிரி அரிசில உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. இது வஹாபிசம். இஸ்லாமியத்தில் அது கிடையாது. ஏன்னா இறைவன் குர்ஆனில் சொல்கிறானே, வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், நீங்கள் எங்கிருந்தாலும் இறைவன் உங்கள் கூட இருக்கிறான். ஐனமா துவல்லு ஃபதம்ம வஜ்ஹுல்லாஹ், நீங்கள் எங்கு திரும்பினாலும் அங்கே அல்லாஹ் இருக்கிறான். வகானல்லாஹு பிகுல்லி ஷைஇன் முஹீதா, இறைவன் எல்லா பொருட்களையும் சூழ்ந்திருக்கிறான் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறான். இறைவனுக்கு குறிப்பிட்ட இடம் கிடையாது. ஆனா வஹாபிசம் ஒரு இடத்தை கொடுத்து விட்டது. இந்த வசனங்கள் எல்லாம் தூக்கி அங்கிட்டு வச்சுட்டு அர் ரஹ்மான் அலல் அர்ஷிஸ்தவா என்று சொல்லிவிட்டானே. ஆமா, இஸ்தவான்னு சொன்னா அதனால உட்கார்ந்து இருக்கான்னு அர்த்தம். இஸ்தவாக்கு எத்தனை அர்த்தம் இருக்கு தெரியுமா? அதிகாரம் செலுத்துதல் என்கின்ற பெயர் இருக்கிறது அல்லவா? இறைவன் அந்த அரிசிலிருந்து தன்னுடைய அதிகாரத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறான் என்பதுதானே பொருள். உட்கார்ந்து இருக்கான்னு அர்த்தம் வச்சுக்கிட்டீங்க. இறைவனுக்கு ஒரு இடத்தை கொடுத்துட்டீங்க, இறைவனுக்கு ஒரு திசையை கொடுத்துட்டீங்க. ஒரு இடத்துல அல்லாஹ் உட்கார்ந்து இருக்கான்னு சொன்னா திசை வந்து விட்டது அல்லவா? ஒரு ஆள் உட்கார்ந்து சொன்னா அவருக்கு வலது இடது மேலே கீழே திசை வந்து விடுமே. வஹாபிசத்தினுடைய ஆபத்துகளில் இதுவும் ஒன்று. சரி, அது இருக்கட்டும். இப்ப நம்முடைய இஸ்லாத்தின் கொள்கை பிரகாரம் பார்ப்போம். இறைவனுக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் இல்லை. அப்படியானால் இறைவனை சந்திக்க சென்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் என்ன பொருள்? இப்ப இறைவன் அங்குதான் இருக்கிறான், மற்ற இடங்களில் இல்லை என்று பொருளா? இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனி சிறப்பும் மேன்மையும் இஸ்ஸத்தும் கொடுக்க வேண்டும் என்று இறைவன் விரும்பினான். ஆகவே ஒரு மன்னர் ஒருவரோடு பேசுகிறார், சந்திக்கிற இடத்தில் பேசிக் கொள்ளலாம். ஆனாலும் கூட ஒருவரை பேசுவதற்காக சந்திப்பதற்காக ஒரு இடத்தை தேர்வு செய்கிறார் அந்த மன்னர் என்றால் யாரை அழைக்கிறாரோ அவருக்குண்டான சிறப்பை அது அறிவிக்கிறது. இந்த இடத்துல உங்களை நான் சந்தித்து பேசுறேன் என்று ஒரு மன்னர் ஒருவரை பார்த்து சொன்னால் அவரை கண்ணியப்படுத்துகிறார் அந்த மன்னர். அப்படித்தான் இறைவன் நினைத்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எங்கிருந்தும் பேச முடியும். ஏன் அங்கே அழைத்தான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறப்பளிக்க வேண்டும், அவர்களை மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கே அழைத்து இறைவன் பேசினான். இறைவன் தனது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேசுவதற்கு தேர்ந்தெடுத்த இடம்தான் அதுவே தவிர இறைவன் அங்கே இருக்கிறான் என்கின்ற தவறான பொருள் கொண்டு விடக்கூடாது. காரணம், நம்மை படைத்த ரப்பு இடத்திற்கும் காலத்திற்கும் அப்பாற்பட்டவன். சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை சந்தித்தார்கள், சரிதான். பார்த்தார்களா? ஆம், பார்த்தார்கள். சில பேர் சொன்னாங்களே பார்க்கலாம் முடியாது அப்படின்னு. ஏன்னா அந்த வசனங்களை எல்லாம் தவறாக பொருள் கொண்டு அப்பாவி இளைஞர்களை ஏமாற்றுகின்ற ஒரு வழக்கம் வஹாபிகளுக்கு உண்டு. அப்படிதான் இங்க இறைவன் குர்ஆன்ல சொல்லிட்டான், லா துத்ரிக்குல் அப்சாரு வஹுவ யுத்ரிக்குல் அப்சார். பார்வைகள் அவனை அடைந்து கொள்ளாது, அவன் பார்வைகளை அடைந்து கொள்வான். இந்த வசனம் இருக்கிறது. பார்வைகள் அவனை அடைந்து கொள்ளாதல்லவா, அப்படியானால் எப்படி பார்க்க முடியும்? சரி, நம்ம கேட்டோம், மறுமையில பார்க்க முடியுமா அல்லாஹ்வை? பார்க்க முடியும். இந்த வசனத்தை பிரகாரம் பார்க்க முடியாத.
இறைவன் பார்வை தான் இறைவனை அறிந்து கொள்ளலாம்னு சொல்லிவிட்டீங்கல்ல, அப்ப மறுமையில எப்படிங்க பார்க்க முடியும்? மறுமையில பார்க்கலாம்னு வேற சொல்றீங்க. அங்க பார்க்கலாம். உங்க குர்ஆன் வசனத்துல இந்த உலகத்தில் பார்வை அடையாதுண்டா இருக்குது. அந்த வசனத்துல பொதுவா தானே இருக்குது பார்வைகள் அடையாதுன்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவன் பார்க்க முடியாதுன்னு சொல்லல, கவனிச்சிங்களா? இறைவன் ஒரு வார்த்தையை போட்டா கணக்கச்சிதமாக போடுவான். பார்த்தல் என்கிற சொல்ல பிரயோகிக்கல, இத்ராக் என்கின்ற வார்த்தையை பிரயோகித்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வரையறுக்குள் உட்பட்டு ஒன்றை பார்ப்பது, அதுதான் இத்ராக். ஒரு ஆளை பார்க்கிறோம், இவர் எவ்வளவு உயரமானவரே தெரியும், உயரமானவரா குள்ளமானவரா, இவர் கருப்பா இவர் சிவப்பா தெரியும்ல நமக்கு. ஒரு வரையறுக்கு வந்து ஒரு பொருளை பார்க்கும் பொழுது இந்த வரையறைக்கு உட்பட்டவன் அல்ல இறைவன். பார்ப்போம், வரையறை இருக்காது. உதாரணம் வேணா சொல்லலாம், ஒளின்னு வேணா சொல்லலாம். ஒளியை பார்க்கிறோம், ஒரு வரையறை இருக்கிறதா? இல்லை. அந்தந்த இடத்துக்கு தகுந்தவாறு ஒளி அந்தந்த தகுந்தவாறு இருக்கும், கொஞ்சம் இருக்கலாம் கூட இருக்கலாம். அந்த மாதிரி இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது ஒரு ஹதீஸ்ல முஸ்லிம்ல இருக்கிற, ஹல் ரஐத ரப்பக, உங்கள் ரப்பை நீங்கள் பார்த்தீர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுவ நூர், இறைவன் ஒளிமயமானவன். அன்னா அராஹு, எவ்வாறு நான் பார்ப்பேன்? இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டாங்கல்ல, நான் எவ்வாறு பார்ப்பேன் என்று, எவ்வாறு பார்ப்பேன் என்று அவங்க சொன்னது இந்த இத்ராக்கு தான். அவன் ஒளிமயமானவன். நீங்க நினைக்கிறீங்கல்ல பார்த்தல், உயரம் அகலம் நிறம், இந்த அமைப்புல எப்படிங்க நான் பார்க்க முடியும் அப்படின்னு தான் ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த விளக்கத்தை நீங்க எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இருக்கு. அதே முஸ்லிம்ல சஹாபா பெருமக்கள் கேட்கிறாங்க, ஹல் ரஐத ரப்பக, உங்கள் ரப்பை நீங்கள் கண்டீர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரஐத்து நூரன், ஒளியை பார்த்தேன் என்றார். அதே முஸ்லிம்ல தான் இருக்கு. அப்ப அந்த ஒளியை பார்த்தேன் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நான் காண்பேன் என்று சொன்னால் அது இத்ராக் அடிப்படையிலே எவ்வாறு காண்பேன் என்பதுதான் பொருள். அறவே பார்க்க முடியாது என்பதல்ல, நாம் பார்க்க முடியும் என்று ஒப்புக்கொண்டுதான் இருக்கிறோம். மறுமையில சொர்க்கத்தில் அல்லாஹ் பார்ப்போம்னு சொல்லி பார்க்கத்தானே போறோம். இந்த உலகத்திலே இறைவன் யாருக்கும் கொடுக்கவில்லை நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர. இந்த உலகத்தில் முடியும், ஆனா அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கல. நம்ம தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் கொடுத்தான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரஐத்து ரப்பி, என் ரப்பை நான் பார்த்தேன். அகமதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால் என்னவாறு பார்ப்பேன்னு சொன்னது இத்ராக் அடிப்படையில் பார்க்க முடியாது. நாமும் தான் நம்ம மறுமையை நல்லா பார்ப்போம். பார்த்த உடனே அல்லாஹ்வுடைய கலர் இப்படி இருந்துச்சு, உயரம் இப்படி இருந்துச்சு, இப்படிலாம் பார்ப்போமா? லைஸ கமிஸ்லிஹி ஷை, இறைவனை போன்று வேறு ஒன்றும் கிடையாதுங்க. அல்லாஹ்வை பார்ப்போம், அவ்வளவுதான், இத்ராக் இருக்காது. இதுல கொடுமை என்னண்டா, முஃதஸிலான்னு ஒரு கூட்டம் வந்துச்சு. இப்ப யாரும் இல்லைன்னு வச்சுக்கிறோங்க. அந்த காலத்துல எல்லாம் அதுதான் ஒரு வெயிட்டான கூட்டமா இருந்துச்சு. சுன்னத் ஜமாத்துக்கு மாற்றமான பல பிரிவுகள்ல ஒரு வெயிட்ட மன்னர்களுடைய ஆதரவு பெற்ற ஒரு அமைப்பு இயக்கம் சொன்னா அந்த முஃதஸிலா தான். அவங்க கொள்கை என்ன தெரியுமா? அல்லாஹ்வை பார்க்க முடியாது.
இந்த உலகத்தை பார்க்க முடியாது, மறு உலகத்தை சொர்க்கத்துல பார்க்க முடியாதுங்கிறாங்கல்ல. ஏங்க அல்லாஹ் சொல்லிட்டாங்க லா துத்ரிக்குல் அப்சார், இந்த வசனத்தை வச்சுக்கிட்டு. அப்ப ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்களே, இன்னக்கும் சத்தரவுன ரப்பக்கும், உங்கள் ரப்பை மறுமையிலே நீங்கள் காண்பீர்கள் சலம் சொல்லியிருக்கிறாங்களே. இப்போ சில பேர் ஒரு புது தத்துவத்தை புகுத்திட்டு இருக்கிறாங்களே, அந்த மாதிரி அவங்களும் வசனத்துக்கு முரண்படுதுல, அது நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்ட்டாங்க. ஏன்னா இத்ராக் இல்லைன்னு அல்லாஹ் சொல்லிவிட்டானா, ஸல்லல்லாஹு நீங்க பாப்பீங்கன்னு சொன்னால் அந்த அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இன்னைக்கு சில பேர் என் அறிவுக்கு பொருந்தலண்டா ஒப்புக்கொள்ள மாட்டேன், குர்ஆன் வசனத்துக்கு ஒத்து வரலண்டா ஒப்புக்கொள்ள மாட்டேன் எல்லாம் சொல்றாங்கல்ல. இவங்க என்ன முஅத்தஸிலாக்குடைய கொள்கைங்க. அந்த காலத்துல முஅத்தஸிலாக்கள், இன்னைக்கு வஹாபிகள் சிலர், எல்லா வஹாபிகளும் சொல்றது இல்லைன்னு வைங்க. சரி, இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை பார்த்தார்கள். அவர்கள் சென்றார்களே இந்த பயணத்திலே, அவர்களுடைய ஆத்மா மட்டும் சென்றதா அல்லது உடலுடன் கூடிய அந்த ஆத்மா, ஆத்மாவுடன் கூடிய உடம்பு அது சென்றதா? உடம்போடு தான் போனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டாங்க, சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி, இறைவன் தன் அடியாரையே அழைத்து சென்றான். பிஅப்துங்கிறான், அடியார். அடியார் யாரு? உடம்பு உயிர் ரெண்டு சேர்ந்தவங்களுக்கு தான் அடியார். உயிர் மட்டுமா இருந்தா அல்லாஹ் சொல்லியிருப்பான் சுபஹானல்லதி அஸ்ரா பி ரூஹி அப்திஹி என்று சொல்லியிருக்கணும். தன் அடியாரின் ரூஹை அழைத்து சென்றான் இரவில் என்று சொல்லியிருக்கணும். அடியாரையே கூப்பிட்டுட்டு போனான்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆக உடலோடு தான். இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, புராக் வாகனம் வந்ததல்லவா, உயிர் மட்டும் போனது என்றால் ஏன் வாகனம்? உடல் பயணம் செய்கிறது என்பதால் தான் வாகனம் தேவைப்படுகிறது. ஆகவே உடலோடு தான் அவர்கள் சென்றார்கள். இறைவன் இந்த பயணத்தை நிகழ்த்தினால் அன்றிருந்த சில பேர் மறுத்தாங்க. காரணம், அது எப்படிங்க முடியும்? ஈமானை ஏற்றுக்கொண்டவர்கள் கூட இந்த பயணத்திற்கு பிறகு தட்டம் புரண்டு விட்டார்கள். என்னங்க இதெல்லாம் கற்பனை கூட பண்ண முடியாத நேரம் நடந்ததா சொல்றாரு என்று. அதான் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், வமா ஜஅல்னா ருயல்லதி அரைநாக்க இல்லா ஃபித்னத்தல் லின்னாஸ். இந்த காட்சியை உங்களுக்கு நான் காமிச்சோமே நபி அவர்களே, மக்களை சோதிப்பதற்காகத்தான். நபி சொன்னால் நம்புவோம் என்று எத்தனை பேர் இருக்கிறார்கள். எங்கள் அறிவுக்கு ஒத்து வந்தால் மட்டும்தான் ஏற்றுக்கொள்வோம் என்று எத்தனை பேர் இருக்கிறார்கள். இந்த சோதனைக்காகத்தான் இதை நாம் உங்களுக்கு காண்பித்தோம் என்று இறைவனை சொல்லி காட்டுகிறான். இது சோதனை பயணம் என்றாலே உடலோடு தான். உயிர் மட்டும் போனா யாரும் மறுத்திருப்பாங்களா? ரூஹு போயிட்டு வந்துச்சு, அது இருக்குங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க எல்லாரும். உடலோடு போக போய் தான் சில பேர் மறுத்தார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்க. சார் அப்படியெல்லாம் முடியுமாங்க? சார் நினைக்கலாம், அந்த உடம்பு போகுமா? போகும் என்று தானே நம்ம நம்பி இருக்கிறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திற்கு உயர்த்தப்பட்டிருக்கிறார் நம்புகிறோம் அல்லவா? இரண்டாவது வானத்தில் இருக்கிறார் என்று நம்புகிறோம் அல்லவா? அந்த இரண்டாவது வானத்தில் மட்டும் பாருங்க, ரெண்டு நபி. நான் சொல்லும் போது ஒவ்வொரு வானத்திலும் ஒரு நபியை பார்த்தார்கள் என்று சொன்னேன். அதிலே இரண்டாவது வானத்திலே இரண்டு நபிகள் இருந்தார்கள் என்பதையும் குறிப்பிட்டேன். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹதரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். காரணம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் மரணம் அடையவில்லை.
மௌத்து வஃபாத்து ஏற்படல, உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். கடைசி காலகட்டத்திலே அங்கிருந்து இந்த மண்ணுலகம் வருகை தருவார்கள். அப்படி வந்துட்டா அந்த வானத்துல ஒரு நபி இருக்கணுங்கிறதுனால அல்லாஹ் அங்க மட்டும் ஒரு நபி அதிகமா யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை சேர்த்து வச்சிருக்கிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டா ஒரு நபி மட்டும் இருந்தான்னு வச்சுக்கிறோங்க, அந்த வானத்துல நபி இருக்க மாட்டாங்கல்ல. அதனால அங்க மட்டும் இரண்டு நபிகள். சரி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இங்கிருந்து உயர்த்தப்பட்டாங்கல்ல, உடலோடு தானே நம்புறோம்ல. இறைவன் நடத்திட்டா என்னங்க இருக்கு, இது என்ன ஆச்சரியம் இருக்கு? அதனாலதான் அஸ்ரா என்கின்ற வார்த்தை இறைவன் பிரயோகித்தான். பி அப்திஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவிலே பயணத்தை மேற்கொண்டார்கள் சொல்லல, அல்லாஹ் தன் அடியாரை அந்த இரவிலே அழைத்து சென்றான். அல்லாஹ்க்கு முடியுமா முடியாதா? முடியும். விஷயம் முடிஞ்சு போச்சுல. எல்லா அற்புதங்களும் அப்படித்தாங்க. சில பேர் மனிதர்களோடவே நிப்பாட்டி தன் சிந்தனை வச்சு யோசிக்கிறாங்க, அது எப்படி இருக்க முடியும், அப்படிங்க முடியும். இப்படி யோசிச்சு யோசிச்சா கீழே போயிட்டாங்க. அல்லாஹ்வால் முடியுமா முடியாதா? முடியும். முடிஞ்சு. கராமத்தா இருந்தாலும் முஅஜிஸாவா இருந்தாலும் இறைவன் தான் நடத்துகிறான். அற்புதத்தை நிகழ்த்துபவன் இறைவன். அது இறை நேசரின் மூலம் நிகழ்த்தினால் கராமத்து என்று கூறுகிறோம். இறை தூதரின் மூலமாக நிகழ்த்துகின்ற போது முஅஜிஸா என்று கூறுகிறோம். இரண்டுமே இறைவனால் தான் நிகழ்த்தப்படுகிறது, மனிதர்களால் அல்ல. முடியாது மனிதர்களால். அப்படி நமக்கு அதனாலதான் அஸ்ரான்னு போட்டான். இங்க போய் யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அஸ்ரா நான் கூட்டிட்டு போனேன், முடியுமா முடியாதா? முடியும். விஷயம் முடிஞ்சு. இன்னொன்னு பாருங்க, சுபஹான என்கின்ற சொல்லை கொண்டு தொடங்குகிறான் இந்த வசனத்தை. சுபஹான் அல்லதி. இந்த அரபி மக்கள் சுபஹானங்கிற வார்த்தையை ஆச்சரியத்துக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பார்க்கறான்னு வைங்களேன், சுபஹான் அல்லாம்பாங்க. ஒரு ஆச்சரியமான செய்தியை கேட்டாங்கன்னு வைங்களேன், சுபஹான் அல்லாம்பாங்க. அந்த சுபஹானங்கிற வார்த்தையை தான் இங்க போடுறான் இறைவன். காரணம், இந்த பயணம் ஆச்சரியமானது என்பதை காட்டாதான். எப்ப ஆச்சரியமாகும்? உடம்போட போனாதான் ஆச்சரியமாகும். ரூஹு மட்டும் போனா ஆச்சரியமா? இல்லை, எல்லாரும் தான் நம்பிடுவாங்களே. ஆகவே உடம்புல தான் போடுச்சு. அடுத்து பாருங்க, லைலன் என்று அல்லாஹ் சொன்னான். லைலன் ஏன் சொல்லணும்? அதை அஸ்ராவுலே இரவுங்கிற அர்த்தம் இருக்குங்க. அஸ்ரான்றாலே என்ன தெரியுமா அர்த்தம்? இரவில் நடந்தான்னு அர்த்தம். அப்ப லைலன் இரவிலே ஏன் இன்னொரு தடவை சொல்லணும்? இரவுங்கிற அர்த்தம் அதுல வந்து போச்சுல. லைலன் என்பது ஒரு குறிப்பிட்ட குறைந்த நேரத்திலே இந்த பயணம் அமைந்தது என்பதை காட்டுவதற்கு லைலன் என்ற சொல்லை தனியாக இறைவன் பிரயோகித்தான். குறைந்த நேரம், கொஞ்ச நேரத்துல இவ்வளவு நடந்துருச்சு. இதெல்லாம் எப்படிங்க முடியும்? கொஞ்ச நேரத்துல முடியுங்க. வேற சொல்ல, உதாரணத்துக்கு சொல்லவா, ஒரு ஆள் தூங்குனாருங்க, ஒரு 10 நிமிஷம் தூங்கியிருப்பாரு, கனவெல்லாம் கண்டாரு, 10 நிமிஷம் எந்திரிச்சு விட்டாரு. சொல்றாரு, நம்ம கனவு கண்டேன் எந்த நேரத்தில் 10 நிமிஷம் தூங்கினார்ல, அதில் தான் கனவு போனேன், சிங்கப்பூர் போனேன், அமெரிக்கா போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன்னு சொல்றாரு. எங்க இந்த 10 நிமிஷம் போக முடியுமாங்க? ஆனால் நம்ம நம்புறோம். ஏன்? அந்த உலகம் வேறு, அது கனவு உலகம். கனவு உலகத்துல நடக்கும் நம்ம நம்புறோம்ல. இறைவன் நினைத்தால் ஒரு உலகத்தில் நடைபெறாத ஒன்றை இன்னொரு உலகத்திலே வைத்து விடுவான். அதை நாம் நம்பிக்கொண்டுதானே இருக்கிறோம். இன்னொரு ஆள் சொன்னாரு, நான் தூங்கினேன், 5 நிமிஷம் தூங்கிருப்பான்னு வச்சுக்கிறேங்க, குர்ஆன் முழுவதையும் ஓதினேன் அப்படிங்கிறார் கனவுல. முடிச்சு சொல்றாரு, அது எப்படி 5 நிமிஷம் தானேப்பா தூங்கினேன், அந்த கனவுல எப்படி பண்ணி குர்ஆன் முழுவதும் நம்ம கேட்போமா? கேட்க மாட்டோம். ஏன் கனவு உலகத்தில் எது வேண்டுமா நடக்கலாம். அப்படித்தான் இறைவன் என்ன வேண்டுமானாலும் நடத்தலாம். இறைவன் நினைச்சா நடக்குங்க. இது இறைவனுடைய ஆற்றலுக்கு உட்பட்டது இல்லை. வெளியில இறைவன் ஒரு நியதி அமைத்து வைத்திருக்கிறான், அதுவே விஷயம் சாதாரணமாக உள்ளது. அற்புதம்னு வரும் பொழுது இறைவன் நினைத்ததையும் செய்வான். குறைந்த நேரத்துல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, ஐயுக்கும் ஏத்தினி பிஅர்ஷிஹா, பல்கிஸ் அலைஹிஸ்ஸலாத்து சிம்மாசனத்தை என்னை கொண்டு வந்து சேர்க்கறது உங்களுக்கு யாருக்கு முடியும்னாங்க. காலை இஃப்ரீத் மினல் ஜின், இஃப்ரீத் ஜின்னு சொல்லிட்டு நான் கொண்டு வர்றேன். கபல அன் தகூமி மின் மகாமி, நீங்க இருக்கிற இடத்திலிருந்து எழுந்து நிற்பதற்கு முன்னாலே. காலல்லதி இன்தஹு இல்முன் மினல் கிதாப், அந்த சபையில் இருந்த இறை ஞானம் பெற்ற ஒரு வலியுல்லா சொன்னாங்க, அனா ஆத்திக பிஹி, நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். கபல அன் யர்தத்த இலைக்க தொருஃபுக்க, நீங்கள் கண் மூடி கண் திறப்பதற்கு முன்னாலே கொண்டு வந்து சேர்க்கிறேன் சொல்லி முடிக்கிறார்கள். இருக்கிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீன்ல இருக்கிறாங்க, ஷாம், சிரியா. இன்னைக்கு பலஸ்தீன் அது இதுன்னு பிரிஞ்சு போய் கிடக்குங்க. ஜோர்டான்ல ஒரு பகுதி, பலஸ்தீனு, சிரியா எல்லாம் சேர்ந்ததுதான் ஷாம்ங்கிற சொல் அன்னைக்கு. இன்னைக்கு அப்படியே பல பிரிவுகளா பிரிஞ்சிருக்கு. சரி, பலஸ்தீன்ல இருக்கிறாங்க. பல்கிஸ் அலைஹிஸ்ஸலாம் சிம்மாசனம் யமன் நாட்டில் பன்னூற்றுக்கணக்கான மைல்கள் தொலைவிற்கு அப்பாலே இருந்த சிம்மாசனத்தை கண் மூடி கண் திறப்பதற்கு முன்னாலே கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இறை நேசர் என்றால் ஒரு நபியின் வலிமை எப்படி இருக்கும், ஒரு ரசூலின் வலிமை எப்படி இருக்கும், உலுல் அஸ்மில் கட்டுப்பட்ட ஒரு இறை தூதரின் வலிமை எப்படி இருக்கும், நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வலிமை எப்படி இருக்கும். அதை விட அல்லாஹ் நிகழ்த்தினா நீங்க நினைங்க, பிரச்சனை இல்லை. இவ்வளவு துரிதமாக செய்ய முடியுமா? முடியுமே. அல்லாஹ் அப்படிதான் வச்சிருக்கிறான். ஒளியின் வேகம்னு சொல்றோம்ல, ஒளியின் வேகம் என்ன வழி? ஒரு செகண்ட், ஒரு வினாடின்னு சொல்லுவோம், 3 லட்சம் கிலோமீட்டர். இப்ப இந்த இடத்துல ஒளி இருக்குன்னு வைங்க, சொல்லி முடிச்சோமா 3 லட்சம் கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போயிருக்காது. நம்புறோம்ல, விஞ்ஞானிகள் சொன்னோம் நம்புறோம்ல. பூமியினுடைய சுற்றளவு 40,000 கிலோமீட்டர் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, இப்ப பாருங்க, நொடியின் வேகம் தெரிஞ்சுக்கிட்டோமா? ஒளியின் வேகம் எவ்வளவு நொடியில தெரிஞ்சுக்கிட்டோமா? ஒரு வினாடியில இந்த பூமியை 7 தடவைகள் சுத்தி வந்துருச்சுங்க ஒளி. இவ்வளவுதான், 7 தடவை சுத்தி வந்துருச்சு பூமியே. அப்படின்னா பாத்துக்கிறங்க, இது படைப்பு தானே. ஒளி என்பது இறைவனால் படைக்கப்பட்ட அதன் வேகம் இப்படி என்றால் இறைவன் நினைத்தால் முடியும். அந்த மிஅராஜுடைய பயணத்தின் மூலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தொழுகையை பரிசாக பெற்று தந்தார்கள். அந்த முதலாவது தொழுகை கடமையான தொழுகை என்றால் சுபஹ் தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக தொழுத தொழுகை லுஹரை தான். அந்த தொழுகையை நாம் நிறைவேற்றுவோம். நம்மை படைத்த ரப்போடு பேசுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனோடு பேசி நாம் பேசுவதற்கு அவர் வணக்கத்தை வாங்கி தந்தாங்க. அதுதான் தொழுகை. நியமமாக தொழுகின்ற பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் நமது அனைவருக்கும் தந்தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.